கேக் வாங்கிட்டு வந்த அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நேற்று வந்து பிங்கி பாப்பாவோட பர்த்டேக்கு கேக் கட் பண்ணுற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இப்போ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவங்களை கேக் கட் பண்ண வைக்கிறதுக்கு போதும் போதும்னு
மாட்டிக்கங்க மாட்டிக்கங்க, கொஞ்ச
உட்காரு
போயிடுச்சு.
நேரம்
உட்காரு உட்காருமா.
வீடியோ முழுசாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
Thank you friends.
வாங்க.
ஆஹா, மாட்டியாச்சி பாப்பா கிளி. வீடு பாப்பா, வீடு பாப்பா, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
இருமா பாருங்க. ம், கொஞ்ச நேரம் மாட்டலாம்.
பாப்பா கிளி எப்படின்னு தொப்பி போட்டு பிடிச்சிக்கிறேன் நான். எடுத்துட்டீங்களா? இது
கீழே வச்சு, கீழே வச்சு.
கத்தி தீப்பெட்டி அந்த
எங்கம்மா வாங்க. நெத்திரி.
பா, வயசான பாட்டி மாதிரி தான் பாப்பா நீ, சரியா? ம், இப்பவாது கொஞ்ச நேரம் போடு, ஒரே நிமிஷம் இரு.
கழட்டி விடுற மாதிரி.
ஓகே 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 ஓகே, ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. என்னம்மா அது? ஐ கேக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட கொடுங்க.
இந்த க அது மறைக்குது மறைக்குது, தொப்பி கரெக்டாக இருக்கு.
ஆஹா, ம், கிட்ட வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க.
ம், இருமா.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. ஓ ஆ, என்ன ஊதாத, என்ன ஊதாத. ஹாப்பி பர்த்டே பாப்பா கிளி. பிடிங்க பிடிங்க பிடிங்க
ஐயோ, பிள்ளைய கஷ்டப்படுத்துறாங்களே.
பிடிங்க பிடிங்க. இருங்க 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 இருங்க.
வேண்டாம், அப்படியே அப்படியே எடுத்துக்கோங்க.
ஆ, இருமா இருமா இருமா.
ஏன் கடிக்கிறாங்க?
அப்படியா?
அப்படியே அப்படியே எடுத்துக்கோங்க.
இந்தம்மா இந்தம்மா இந்தம்மா.
தொப்பி பட்டுக்கோ.
Happy birthday. ஆ, தங்க பொண்ணு.
இந்தாம்மா கேக் சாப்பிடுமா.
ஆஹா.
இந்தாம்மா. தட்டு தட்டு எடுக்காம.
ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்புறமா வச்சுக்கலாம்ப்பா.
என்ன போட்டோ?
நம்ம வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏம்மா இது கொஞ்ச நேரம் போடு பாப்பா, கொஞ்ச நேரம் போடுங்க, கொஞ்ச நேரம் போடுங்க. ஆனா தங்க
அவனுக்கு பிடிக்கல.
இந்த இந்த
கேக் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டாங்க. கோவம் வந்துருச்சு அந்த இது போட்டதுனால.
வச்சுக்கோங்க. ம்.
கொஞ்ச நேரம்.
கொஞ்சம் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு பார்த்தாக்கா விட மாட்டாங்க.
ம்.
இப்படியா? ஏன் பாப்பா கீழே
இனி நோ ப்ராப்ளம். ம், நீங்களும் கேக் சாப்பிடுங்க.
கேக் கட் பண்ணியாச்சு பாருங்க. பாப்பா கிளி கட் பண்ணிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க, கேக் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீங்கள் கேக் சாப்பிடுங்க.